நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த பேப்பர் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது போக ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி 11 முழு மாதிரி தேர்வுகளும் நம்ம இந்த தமிழ் பாடத்திற்கு என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ இதுல இறுதி கட்ட திருப்புதலாக ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம 18,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 8,000 one line question and answer, இது வந்து பாத்தீங்கன்னா திருப்புதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இறுதி கட்டமாக கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருந்தோம். தற்பொழுது மீதி இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பணி உத்தரவாதத்திற்காக இந்த 15 நாட்களை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்வது கரெக்டா பார்த்தோம்னா 15 கூட நம்மளுக்கு இருக்காது. ஸோ இந்த நாட்கள்ல நம்மளுடைய பணி உத்தரவாதத்திற்காக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினா விடையாக 4000 கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா அதிலேயே குறித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு குறிச்சிருக்கோம். ஸோ நீங்க அப்படியே ரீட் பண்ணக்கூடிய அளவிற்கு இறுதி கட்ட திருப்புதலுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 4000 வினா விடைகளானது நம்ம தயார் செஞ்சு உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னிட்டு அன்றிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், மறுநாள் 26ல இருந்து செவ்வாய்க்கிழமையிலிருந்து உங்களுக்கு டிசம்பர் 26ல இருந்து கொரியர் அனுப்புறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முன்கூட்டியே இதை வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, அன்றைய தேதியில அனுப்புவதற்கு ஏதுவாக நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக இது போக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் ஒவ்வொரு நாளுமே இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாமே அதை நம்ம தொகுத்து கொடுத்துருவோம். யூடியூப்பை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய குரூப்லயுமே நம்ம என்ன செய்யறோம், இன்ஃபர்மேஷன் தொகுத்து கொடுத்துருவோம். சோ இதுல தேர்வுல தமிழ் பாடத்திற்கு இறுதி கட்டமாக ரிவிஷன் பண்ணுவதற்கு மிக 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 முக்கியமானதாக வினா விடை வடிவுல நம்ம என்ன செய்யறோம், இறுதி கட்டத்துல இதெல்லாம் பார்த்துட்டு போங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. ஸோ அந்த அளவிற்கு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். அதோட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் எடுத்துக்கிற போது அதனுடைய அதிகாரம் மற்றும் இயல் பகுப்பு, எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூன்று வகையாக இந்த தொல்காப்பியத்தை பிரிக்கிறோம். அது ஒவ்வொரு அதிகாரத்தில எவ்வளவு இயல் இருக்குது, 9 9 இயல் சொல்றோம் இல்லையா. சோ அதை டீட்டெயிலா நம்ம தொகுத்து கொடுத்துருப்போம். அதே மாதிரி முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அதே மாதிரி 8 தொகை 10 பாட்டு, தொகுத்தவர் தொகுப்பித்தவர், சோ அந்த பாட்டினுடைய சிறப்பு, அந்த பாட்டை பாடியவர்கள், அதே மாதிரி வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன வகையை சார்ந்தது, ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா யார் யார் எழுதியது, காப்பியங்கள் அதை நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 12 திருமுறைகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம், சரியா, 4000 திவ்ய பிரபந்தம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அவங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைவ சித்தாந்த சாத்திரங்கள். ஸோ லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் படைப்புகள், யார் யாருடைய புத்தகங்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன, ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்திற்கு நீங்க அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு போகக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இறுதி கட்ட திருப்புதலுக்கு பார்த்துட்டு போறதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்களுக்கு இந்த 4000தோட இதையும் நம்ம நினைச்சிரோம் சேர்த்து ப்ரொவைட் பண்றோம், நீங்க பயன்படுத்திக்கலாம். இது போக இன்றைய வீடியோல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள், சரிங்களா? இந்திய சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள் யார் யாரு, ஒவ்வொரு ஆண்டுகள் வாரியாக நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். சோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பிய வினாக்களும் இதுதான். சாகித்ய அகாடமி எனக்கு கொஞ்சம் தொகுத்து கொடுங்க, சோ அது நிறைய ஆசிரியர்கள் கேட்டது. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு மிக முக்கிய யூனிட்டாக இருக்கக்கூடிய 8, 9, ஸோ இதுல வந்து இருக்கக்கூடிய தகவல்களை பார்க்கும்போது இந்த அகாடமியில இருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் 2-3 வினாக்களை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். அப்ப சாகித்ய அகாடமி விருதுனா என்ன? மத்திய அரசின் சார்பாக வருட வருடம் சிறந்த எழுத்தாளர்களுக்கு உயர்ந்த விருதாகிய சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்படுகிறது. இந்த விருது வழங்குபவர்களுக்கு 1,00,000 ரூபாய் பணமும் ஒரு பட்டயமும் என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. சோ இந்த விருது 24 இந்திய மொழிகளில் சிறுகதையாக இருக்கட்டும், நாவலாக இருக்கட்டும், இலக்கிய விமர்சனங்களாக இருக்கட்டும், சோ இது போன்ற எழுத்தாளர்களுக்கு வழங்கக்கூடிய உயரிய விருது. எத்தனை மொழி அதை பார்த்துக்கோங்க, 24. சரிங்களா? 24 இந்திய மொழிகள்ல எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த விருதானது வழங்கப்படுகிறது. சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 1955ஆம் ஆண்டு, 1955ஆம் ஆண்டு தமிழ் இன்பம் என்ற கட்டுரை தொகுப்பு, இது என்னதுன்னா கட்டுரை தொகுப்பு ராபி சேதுபிள்ளை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1955ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது தமிழ் இன்பம் என்ற கட்டுரை தொகுப்பிற்கு ராபி சேதுபிள்ளை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1956ல அலையோசை என்ற நாவல். அலையோசை என்பது என்ன, இதுதான் நம்ம மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது. அலையோசைங்கிறது எல்லாருக்கும் தெரியலாம், ஆனா அது யார், என்னது நாவல். அலையோசை என்ற நாவலுக்கு 1956ஆம் ஆண்டு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1957ல இந்த விருது வழங்கப்படவில்லை. அடுத்து 1958ல சக்கரவர்த்தி திருமகள் ராமாயணத்தின் உரைநடை, ராமாயணத்தின் உரைநடையான சக்கரவர்த்தி திருமகள் சி ராஜகோபாலாச்சாரி அவருக்கு வழங்கப்பட்டது. 1959, 60, சோ இந்த 2 ஆண்டுகள்ல விருதானது வழங்கப்படல. 1961ல வழங்கப்பட்டது. 1961ல அகல் விளக்கு என்ற நாவலுக்கு மு வரதராஜன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1962ல அக்கறை சீமை, அக்கறை சீமை பயண நூல், சரிங்களா? மீபா சோமசுந்தரம், சோமசுந்தரம் மீபா அக்கறை சீமை என்ற பயண நூலிற்கு 1962 வழங்கப்பட்டது. 1963 சாகித்ய அகாடமி விருதானது வேங்கையின் மைந்தன் அகிலன், பி வி அகிலாந்தம் சொல்லுங்க, வேங்கையின் மைந்தன், சோ இவருடைய படைப்பிற்கு வழங்கப்பட்டது. 1964 இந்த விருதானது வழங்கப்படவில்லை. 1965 ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு நூல் பி ஸ்ரீ ஆச்சாரியா என்பவருக்கு, சரிங்களா? ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு நூல் 1965 வழங்கப்பட்ட சாகித்ய அகாடமி விருது. 1966ஆம் ஆண்டு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, இதுவுமே வாழ்க்கை வரலாறு, ம.பொ சிவஞானம் அவர் எழுதியது. 1967 வீரர் உலகம் இலக்கிய விமர்சனம், வீரர் உலகம் என்பது இலக்கிய விமர்சனம், கிவ ஜெகநாதன் அவருடைய படைப்பு. 1968ஆம் ஆண்டு வெள்ளை பறவை கவிதை நூல், வெள்ளை பறவை கவிதை நூல் ஆ சீனிவாச ராகவன் என்பவருக்கு வழங்கப்பட்டது. 1969 பாரதிதாசனின் பிசிராந்தையார் என்ற நாடக நூல், மெயினானது, அடிக்கடி கேட்கக்கூடிய பகுதி, பிசிராந்தையார் என்பது நாடக நூல், இதை எழுதியவர் பாரதிதாசன். இவருக்கு சாகித்ய அகாடமி விருதானது 1969 வழங்கப்பட்டது. 1970 கு அழகிரிசாமி அன்பளிப்பு என்ற சிறுகதைக்கு வழங்கப்பட்டது. அன்பளிப்பு என்பது சிறுகதை. 1971 சமுதாய வீதி நாவல் நூல் நா பார்த்தசாரதி. 1972 சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவல் ஜெயகாந்தனுக்குரியது. இவருக்கு வழங்கப்பட்ட சாகித்ய அகாடமி விருதானது 1972ஆம் ஆண்டு சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நாவலுக்கு. 1973 வேருக்கு நீர் என்ற நாவலுக்கு, ராஜம் கிருஷ்ணன் எழுதிய வேருக்கு நீர் என்ற நாவலுக்கு 1973ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. 1974ஆம் ஆண்டிற்கு வழங்கப்பட்ட சாகித்ய அகாடமி விருதானது கே டி திருநாவுக்கரசு என்பவரின் திருக்குறள் நீதி இலக்கியம், இது ஒரு இலக்கிய விமர்சனம், இதற்கு வழங்கப்பட்டது. 1975 ஆர் தண்டாயுதம் என்பவருக்கான தற்கால தமிழ் இலக்கியம், தற்கால தமிழ் இலக்கியம் ஆர் தண்டாயுதம் என்பவருக்கு 1975ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. இது ஒரு இலக்கிய விமர்சன நூல்.
1976. இந்த 76க்கு என்ன செய்யல, வழங்கல, சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்படல. 1977 குருதி புனல் என்ற நாவலுக்கு இதன் ஆசிரியர் இந்திரா பார்த்தசாரதி. இந்திரா பார்த்தசாரதி என்ற ஆசிரியருக்கு குருதி புனல் என்ற நாவலுக்காக 1977ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. சோ அதற்கு பிறகாக புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சி, இது ஒரு விமர்சன நூல், வள்ளிக்கண்ணனுக்குரியது. சோ இது 1978ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். 1979 சக்தி வைத்தியம் சிறுகதை தொகுப்பு, தி ஜானகிராமன் எழுதிய சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்பிற்கு 1979ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. சோ அடுத்து மிக முக்கியமானது 1980ஆம் ஆண்டு கண்ணதாசனின் சேரமான் காதலி என்ற நாவலுக்கு, சேரமான் காதலி என்ற நாவலை படைத்தவர் கண்ணதாசர். இவருக்கு 1980ஆம் ஆண்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாகித்ய அகாடமி விருதானது வழங்கியிருக்கிறாங்க. 1971ஆம் ஆண்டு மா ராமலிங்கம் புதிய உரைநடை, நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஆத்தருடைய புக்கை ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா. புதிய உரைநடை விமர்சன நூல் மா ராமலிங்கம், இவருக்கு 1981 சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. பி.எஸ். ராமையா அவரின் மணிக்கொடி காலம் என்ற இலக்கிய வரலாறுக்கு 1982இல் சாகித்ய அகாடமி விருதானது கொடுக்கப்பட்டது. பாரதி காலமும் கருத்தும் இலக்கியம் விமர்சனம், இது ஆசிரியர் தோமு சிதம்பர ரகுநாதன் 1983ல சாகித்ய அகாடமி விருதானது கொடுக்கப்பட்டது. ஒரு காவிரியை போல லட்சுமி திரிபுர சுந்தரி, லட்சுமி திரிபுர சுந்தரி என்பவரின் ஒரு காவிரியை போல என்ற படைப்பிற்கு 1984ல என்ன செஞ்சிருக்காங்க, இதற்கு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டுள்ளது. 1985 கம்பன் புதிய பார்வை, இது ஒரு இலக்கிய விமர்சனம். ஆசா ஞான சம்பந்தன், ஆசா ஞான சம்பந்தன் எழுதிய கம்பன் புதிய பார்வை இந்த இலக்கிய விமர்சனத்திற்கு 1985இல் சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. அடுத்து 1986ஆம் ஆண்டு க.ந. சுப்பிரமணியம் இலக்கியத்துக்காக ஒரு இயக்கம், இது ஒரு இலக்கிய விமர்சனம், சோ இதற்கு வழங்கப்பட்டது. 1987 முதலில் இரவு வரும் ஆதவன் என்பவரின் சிறுகதை தொகுப்பு, முதலில் இரவு வரும் என்பது சிறுகதை தொகுப்பு, இதனுடைய ஆசிரியர் ஆதவன். இவருக்கு 1987ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. 1988 வாழும் வள்ளுவம் வ. சே. குழந்தைசாமி, இது ஒரு இலக்கிய விமர்சனம்.
இலக்கிய விமர்சனமாக இருக்கக்கூடிய வாழும் வள்ளுவம் இலக்கிய விமர்சனம் வாசே குழந்தை சாமிக்குரியது. 1988ஆம் ஆண்டு இதற்கு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. 1989 சிந்தா நதி சுயசரிதை கட்டுரை லாச ராமாமிர்தம் அவருடைய சுயசரித கட்டுரையாக இருக்கக்கூடிய சிந்தா நதி அந்த அதுக்கு 1989 வழங்கப்பட்டது. வேரில் பழுத்த பலா என்ற நாவலை எழுதியவர் சு சமுத்திரம். வேரில் பழுத்த பலா என்ற நாவலின் ஆசிரியர் சு சமுத்திரம். இவருக்கு 1990ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது இந்த நாவலுக்கு வழங்கப்பட்டது. கோபால கிராமத்து மக்கள் ராஜ நாராயணன் 1991 சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல். குற்றால குறவஞ்சி இது ஒரு வரலாற்று நாவல். கோவி மணிசேகரன் இதன் ஆசிரியர். 1992 சாகித்ய அகாடமி விருதானது இதற்கு வழங்கப்பட்டது. 1993ஆம் ஆண்டு MV Venkatram இவருடைய காதுகள் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. 1994 1994ஆம் ஆண்டு பொன்னிலன் கண்டேஸ்வர பக்த வல்சலன் புதிய தரிசனங்கள் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. 1995 வானம் வசப்படும் பிரபஞ்சனுடைய நாவல், பிரபஞ்சன் அவர்களுடைய நாவலானது வானம் வசப்படும் 1995ஆம் ஆண்டு சரியா சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. 1996 அப்பாவின் சிநேகிதர் சிறுகதை தொகுப்பு அசோகமித்திரன் இதனுடைய ஆசிரியர். அசோகமித்திரனின் அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பிற்கு 1996ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. தோப்பில் மீரான் முகமது மீரான் அவருடைய சாய்வு நாற்காலி என்ற நாவலுக்கு 1997 சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. ச கந்தசாமி இவருடைய விசாரணை கமிஷன் என்ற நாவலுக்கு 1998 என்ன செய்யப்படுது? இந்த சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுகிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஆலாபனை என்ற கவிதை தொகுப்பிற்கு 1999 சாகித்ய அகாடமி விருது. 2000 ஆண்டுக்கு தி.க. சிவசங்கரன் இவருடைய விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள் என்ற விமர்சனத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்படுகிறது.
அதே மாதிரி சிசு செல்லப்பா இவருடைய சுதந்திர தாகம் என்ற நாவல், சுதந்திர தாகம் என்பது சிசு செல்லப்பாவின் நாவல். இதற்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் ஒரு கிராமத்து நதி கவிதை, ஒரு கிராமத்து நதி என்ற கவிதைக்கு சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் ஒரு கிராமத்து நதி கவிதைக்கு 2002இல் சாகித்ய அகாடமி விருதும், வைரமுத்துவின் கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நாவலுக்கு 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது. கள்ளிக்காட்டு இதிகாசம் என்பது நாவல், இது ஒரு நாவல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு தமிழ் அன்பன், ஈரோடு தமிழ் அன்பனின் ஈரோடு தமிழ் அன்பன் இவருடைய வணக்கம் வள்ளுவ என்ற கவிதை தொகுப்பிற்கு 2004ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது. ஜி திலகவதி என்பவரின் கல்மரம் என்ற நாவல் 2005ஆம் ஆண்டு கல்மரம் என்ற நாவலுக்கும், அதே மாதிரி மு மேத்தா அவர்களின் ஆகாயத்திற்கு அடுத்த வீடு என்ற கவிதைக்கு 2006ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அதே மாதிரி நீல பத்மநாபன் இவருடைய நாவலாக இருக்கக்கூடிய இலையுதிர் காலம். சோ மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது ஆண்டு, அதனுடைய ஆசிரியர், அந்த பகுதி நாவலா சிறுகதையா கவிதை தொகுப்பா விமர்சனமா, சோ அதை நம்ம என்ன செய்யணும், மெயினா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். 2007ஆம் ஆண்டு நீல பத்மநாபன் இவருடைய இலையுதிர் காலம் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. அதே மாதிரி 2008ஆம் ஆண்டு மின்சார பூ என்ற சிறுகதைகள், மின்சார பூ என்பது சிறுகதை, இதனுடைய ஆசிரியர் மேலாண்மை பொன்னுச்சாமி. இதற்கு 2008ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. 2009இல் புவியரசுவின் கையொப்பம் கவிதைகள் மற்றும் மொழிபெயர்ப்பு, இதற்கு 2009ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. நாஞ்சில் நாடன் இவருடைய சூடிய பூ சுடர்க சிறுகதை தொகுப்பு, சிறுகதை தான் சூடிய பூ சுடர்க, இதற்கு 2010ஆம் ஆண்டு நாஞ்சில் நாடனின் சூடிய பூ சுடர்க சிறுகதைகளுக்கு என்ன செய்யப்படுது, சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. அதே மாதிரி சு வெங்கடேசன் அவர்களுடைய காவல் கோட்டம், இது ஒரு புதினம், காவல் கோட்டம் என்ற புதினத்திற்கு 2011ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதும், டேனியல் செல்வராஜ், டேனியல் செல்வராஜ் இவருடைய புதினமாக இருக்கக்கூடியது தோல், இதற்கு 2012ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. ஜோடி குரூஸ், சோ மிக முக்கியமானது ஜோடி குரூஸ் கொற்கை என்ற புதினத்திற்கு 2013ஆம் ஆண்டும், பூமணி அவர்களுடைய அஞ்ஞாடி என்ற பகுதிக்கு படைப்பிற்கு 2014ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது கொடுக்கப்பட்டது. ஆ மாதவன், சோ மாதவன் என்பவருடைய திறனாய்வு நூலாக இருக்கக்கூடிய இலக்கிய சுவடுகள் 2015ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அதே மாதிரி வண்ணதாசனுடைய ஒரு சிறு கதை, இது ஒரு சிறுகதையின் தொகுப்பு, ஒரு சிறுகதை என்ற சிறு இசை, வண்ணதாசன் என்பவரின் ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்கு 2016ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதும், இன்குலாப் இவருடைய காந்தல் நாட்கள் கவிதை தொகுப்பிற்கு 2017ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதும், எஸ் ராமகிருஷ்ணன் சஞ்சாரம் என்ற புதினத்திற்கு, எஸ் ராமகிருஷ்ணனுடைய சஞ்சாரம் என்ற புதினத்திற்கு 2018ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. சோ தர்மன் இவருடைய புதினமாக இருக்கக்கூடிய சூழ் என்பதற்கு 2019ஆம் ஆண்டும், இமயம் அவருடைய படைப்பாக இருக்கக்கூடிய இமயம் அவருடைய படைப்பாக இருக்கக்கூடிய செல்லாத பணம் நாவல், இது ஒரு நாவல், 2020ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அம்பை அவருடைய சிறு கதைகளாக இருக்கக்கூடிய சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை 2021ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது. மு ராஜேந்திரன் அவர்களுடைய புதினமாக இருக்கக்கூடிய காலாபாணி, இது 2022ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற படைப்பு. அதே மாதிரி 2023ஆம் ஆண்டு ராஜசேகரம் தேவி பாரதி இவருடைய நீர் வழிபடுவோம் என்ற புதினத்திற்கு 2023ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமியானது, அந்த சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருது 2023 நீர்வழி படுவோம் என்ற புதினத்திற்கு ராஜசேகரன் இவர் படைப்பிற்கு வழங்கப்பட்டது. அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பகுதியில என்ன செய்யறோம், புதினம், அதே மாதிரி நாவல், கவிதை தொகுப்பு எல்லாத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா இது என்ன செய்யுது, ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யுங்க சேர்த்து நம்ம கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட 1955ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. இந்த 1955ஆம் ஆண்டுல இருந்து ராபி சேதுபிள்ளையின் தமிழ் இன்பம் என்ற கட்டுரை தொகுப்பிற்கு முதல்ல வழங்கப்பட்டது. 1955ல இருந்து 2023ல நீர்வழி படுவும் என்ற ராஜசேகரனுடைய புதினம் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம், ஒவ்வொரு ஆண்டுமே தொகுத்து இதுல என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த தகவலை தெரிஞ்சுக்கோங்க. சோ 2ல இருந்து ஒரு 3 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியிலிருந்து கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆசிரியர்கள் இதை மெயினா பயன்படுத்திக்கோங்க. நம்மளுக்கு வள்ளிக்கண்ணனுடைய படைப்பு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதிய உரைநடை, இதெல்லாம் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, TRB author புக்கா நம்மளுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த வினாக்களை எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக தமிழ் எழுத்தாளர்களுடைய பட்டியலாக இந்த சாகித்ய அகாடமி விருது பெற்றவங்க அவங்களுடைய இயற்பெயர், சோ இதையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க தொகுத்து உங்களுக்கு கொடுத்திருக்கோம். சோ இதையுமே குறிப்பெடுத்துக்கோங்க. குறிப்பாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்துங்க. சோ இதனுடைய PDF தேவைங்கிற பட்சத்துல வாட்ஸ்அப்ல நீங்க நமது குழுவை தொடர்பு கொண்டு PDF வேணும், சாகித்ய அகாடமி விருது PDF வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த PDF நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சுபிக்குழு வழங்கக்கூடிய பயிற்சிகளை பயன்படுத்துங்க. சோ இது போக இனி ஒவ்வொரு யூனிட் வைஸா இம்பார்ட்டன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள், ஒன்லைனுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர், சோ மீதி இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக யூடியூப்ல கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.